வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விரதம் வந்து எல்லாருக்குமே வந்து மகா சஷ்டி விரதம் பற்றி தெரிஞ்சிருக்கும், மாத சஷ்டி விரதம் பற்றியும் தெரிஞ்சிருக்கும். இது ரெண்டுமே எந்த அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்குமோ அதை விட பல மடங்கு அதிகமான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விரதம் அதுதான் வந்து தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முருக பக்தர்களும் வந்து இருப்பாங்க. எல்லா முருகர் கோவில்லையுமே வந்து ரொம்ப சிறப்பான விசேஷ பூஜைகள்லாம் வந்து நடக்கும். அப்படிப்பட்ட உன்னதமான நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதுலேயும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் இப்போ விரதம் இருக்கீங்க அப்படின்னா அது 100% பலிதமாகும். இந்த தைப்பூச விரதத்தை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். விரதம் எப்படி இருக்கணும், அது சீக்கிரமாக நமக்கு கை கொடுக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். முருகருக்கென்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்பவே சிறப்பாக நம்ம வந்து முருகருக்காக விரதங்கள் இருப்போம். எல்லா விரதங்களை காட்டிலும் இந்த தைப்பூச விரதம் வந்து ரொம்ப நமக்கு நிறைய பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முருக பக்தர்களுமே நிச்சயமாக இந்த தைப்பூச விரதம் வந்து இருப்பாங்க. இது வந்து விரதம் இருக்கும் பொழுது நம்ம 48 நாட்கள் தொடர்ச்சியாக நம்ம வந்து விரதம் இருக்கணும். ஆனால் குழந்தைக்காக முயற்சி பண்ணும் பொழுது நம்ம கணவன் மனைவி இணையாமல் இருக்க முடியாது. அதே சமயத்தில் சில சமயத்தில் மாத்திரைகள் எடுக்கிறதுனால உணவு உண்ணாமல் இருக்கிறது, இல்லை ஒருவேளை உணவு உண்ணு 48 நாட்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பீரியட்ஸ் டைம் நெருங்குற சமயத்தில் நமக்கு கோல்டு இன்ஃபெக்ஷன்லாம் ஆகாமல் இருக்கணும். அதனால் 48 நாட்கள் தொடர்ச்சியாக தலைக்கு குளிக்கிறோம், ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது சிலருக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக 48 நாட்கள் உங்களால் மாலை போட்டு முருகருக்கு விரதம் இருக்க முடியலை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதை வந்து நீங்கள் 11 நாள் விரதமாகவும் இருக்கலாம். 11 நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க 1ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதையும் தவற விட்டுட்டிங்கன்னா 6 நாள் விரத முறை வந்து தாராளமாக நீங்கள் வந்து இருந்துக்கலாம். இந்த தைப்பூச திருநாள் வந்து நமக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து வந்திருக்கு. அதனால் நம்ம பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து இந்த விரதத்தை தொடங்கினாலே போதுமானது. சிலரால் இதையும் என்னால் செய்ய முடியாது சிஸ்டர், 6 நாள்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாம வீட்டில் இருக்க முடியாது, வீட்டில் வந்து சமைக்க சொல்லுவாங்க அப்படின்னு கூடியவங்க 3 நாள் விரதமாவது நீங்கள் வந்து இருக்க ட்ரை பண்ணுங்கள். என்னால் அது கூட முடியாது, நான் ரொம்ப வீக்கு, என்னால் எந்த விரதமும் இருக்க முடியாது அப்படின்னு கூடியவங்க தைப்பூசம் ஒரே ஒரு நாள் விரதம் மட்டுமாச்சு இருங்க.
விரதம் இருக்கணும் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம கொஞ்சம் சிரமங்களை வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். அதற்கு பேர் தான் வந்து விரதம். நம்ம ஸ்மூத்தாக இருந்துக்கிட்டு எப்பவும் போல் இருந்துக்கிட்டு நான் விரதம் இருந்துட்டேன்னு சொல்கிறதுல பிரயோஜனம் வந்து இல்லை இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கு தயாராகுங்க தோழி. நீங்கள் 6ஆம் தேதியிலேருந்து விரதம் இருக்க தொடங்குறீங்க அப்படின்னா இந்த விரதத்தை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கணும்னா முன்னாடி நாளே வீடு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. பூஜை பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். 6ஆம் தேதி விடியற் காலையில் தான் எழுந்திருக்கணும். இந்த 6 நாளுமே நிச்சயமாக நீங்கள் விடியற் காலையில் தான் எழுந்துக்கணும். எழுந்து உங்களால் வந்து ஹேர் வாஷ் டெய்லி எடுத்துக்க முடியும் அப்படின்னா தாராளமாக ஹேர் வாஷ் எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கோல்டு ஃபீவர்லாம் வர மாதிரி இருக்கும் அப்படின்னக்கூடியவங்க ஹேர் வாஷ் எடுத்துக்க வேண்டாம். அதற்கு பதிலாக மஞ்சள் தண்ணீரோ அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது புனித தீர்த்தங்கள் இருக்குது, ராமேஸ்வர தீர்த்தமோ காசி தீர்த்தமோ ஏதாவது ஒரு புனித நீர் இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, கடல் தண்ணி இருந்துச்சுன்னா கூட அதை கூட சமுத்திர தண்ணியாக நீங்கள் வந்து தலையில் தெளிச்சுக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இதன் மூலயமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லாமல் போகும். இரண்டாவது வந்து காலை மாலை இரு வேளையுமே குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். காலையில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது எப்போவுமே நம்ம முருகப்பெருமானுக்கு ஷட்கோணம் கோலம் போட்டு சஷ்டியில் எப்படி 6 நெய் தீபங்கள் ஏற்றுறோமோ அதே போல் 6 நெய் தீபங்கள் ஷட்கோண கோலம் போட்டு அது மேலே 6 நெய் தீபங்கள் ஏற்றி பஞ்சுத்திரியாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க தோழி. அடுத்தது உங்கள் வீட்டில் முருகருடைய திருவுருவச் சிலை இருந்துச்சுன்னா அதற்கு அபிஷேகங்கள் செய்யலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லை, படம் மட்டும்தான் இருக்குன்னா சந்தன குங்குமம் விட்டு அலங்காரம் பண்ணி செவ்வரளி மலர்களால் அலங்காரம் வந்து பண்ணிக்கோங்க. செவ்வரளி மலர்கள் கிடைக்கல அப்படின்னா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பூவாக இருந்தாலும் நீங்கள் வந்து முருகருக்கு வந்து சாற்றலாம். எப்பவும் போல் நீங்கள் பூஜை செய்கிறது போல் தீபதூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் முருகருக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், சித்திரன்னங்கள் எது வேணும்னாலும் வைக்கலாம். அதே போல் பாசிப்பயிறு பாயாசம், திணை மாவில் செய்யப்பட்ட எந்த ஒரு பலகாரமாக இருந்தாலும் வைக்கலாம். இல்லை இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னக்கூடியவங்க வெற்றிலை பாக்கு பழம் மட்டும் தினமும் வைத்து நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. நைவேத்தியம் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு இந்த விரதத்தை வந்து செய்யாதுங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, இல்லை கற்கண்டு மாதிரி, இல்லை பசும்பால், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நைவேத்திய பொருளை முருகருக்கு படைச்சிட்டு அதை வந்து கணவன் மனைவி இருவருமே பிரசாதமாக வந்து எடுத்துக்கோங்க. விரதம் இருக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்ம வந்து கையில் வந்து காப்பு கட்டிடணும். ஃபஸ்ட்டே வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஏன்னா சில சமயத்தில் நீங்கள் விரதம் இருக்கிறது தெரியாமல் அசைவ உணவுகளை வந்து சமைக்க சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம 48 நாள் விரதம் வந்து இல்லை, வெறும் 6 நாள் விரதத்தில் தான் இருக்க போகிறோம். இந்த 6 நாளுமே வீட்டில் வந்து அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லை எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க, நான் மட்டும் வேணால் சாப்பிடாம இருந்துக்கலாமான்னா அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அசைவம் சமைக்கும் பொழுது அந்த வாசனை வந்து பூஜை ரூமுக்கு போகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த 6 நாள் விரதத்தில் நீங்கள் 2 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு 2 வேளை நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஒரு பொழுது இருக்கக்கூடியவங்க மதியம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு காலை இரவு 2 வேளையும் வந்து உணவு எடுக்காமல் இருக்கணும். பால் பழம் எடுத்துக்கலாம். இல்லை 2 வேளை உணவு எடுத்துக்கிறேன் அப்படின்னக்கூடியவங்க காலையும் மாலையும் எடுத்துக்கிட்டு மதியம் ஒரு வேளை உணவை வந்து தவிர்த்துக்கோங்க. இல்லை ஆல்ரெடி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் மயக்கம் வரும், ஒர்க்கிங் உமனாக இருக்கேன் அப்படின்னக்கூடியவங்க சிற்றுண்டிகளை எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து தாராளமாக இருக்கலாம். விரதம் அப்படிங்கிறது உங்களுடைய உடல் நிலை சார்ந்தது, அதை மட்டும் கவனமாக இருங்க தோழி. அடுத்தது இந்த 6 நாளுமே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய கோவிலுக்கு சென்று முருகரை தரிசனம் செய்து அங்கேயும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொரு முறையும் கோவிலுக்கு போகும்பொழுது 21 முறை பிரதட்சணம் பண்ணி இந்த வருடம் எனக்கு சீக்கிரமாகவே இயற்கையாக karbam தங்கிரணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழமாக அழுத்தமாக உண்மையாக நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் பலிதமாகும். ஒருத்தர் 2 பேர் இல்லை, பல பேருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தின இந்த நாளில் நீங்களும் விரதம் இருந்து இவ்வளவு நாள் கிடைக்காத குழந்தை பாக்கியத்தை நீங்களும் வந்து பெற்றிடலாம். இந்த 6 நாளுமே நீங்கள் வந்து கருப்பு நிற உடைகளை மட்டும் அணிய வேண்டாம். அதை தவிர்த்து பச்சை, மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு மாதிரியான நிறங்களில் இருக்கக்கூடிய உடைகளை வந்து அணிஞ்சுக்கோங்க. இரவு வேளையில் நம்ம வந்து பாயில் பெட்டில் படுக்காமல் தரையில் ஒரு பெட்ஷீட் விரித்து நீங்கள் வந்து படுத்துக்கிறது நல்லது. இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 நாளுமே முருகப்பெருமானுடைய சிந்தனையிலேருந்து நீங்கள் தவறக்கூடாது. காலை மாலை இருவேளையும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி கேட்கவாது செய்யுங்க. இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 108 முறை ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு நோட்லேயோ வந்து எழுதி வச்சுக்கோங்க. எதுவுமே செய்ய முடியல, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸ் டைம்லேயே கூட ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளேயே உச்சரிச்சுக்கிட்டே வந்து இருங்க. முருகரை வணங்கி ஒரு படி நம் மேலே ஏறினால் முருகர் நம்மை நோக்கி பல படிகள் இறங்கி வருவாருங்கிறதா உண்மை. அதனால் இவ்வளவு நாள் உங்களுக்குள்ளே இருந்த மனக்குறைகள் எல்லாமே நீங்கி முருகப்பெருமானுடைய அருளோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனதார வாழ்த்துறேன். நானும் உங்களுக்காக நிச்சயமாக ப்ரேயர் பண்ணிப்பேன். என்னுடைய சகோதரிகள் ஒருத்தருக்கு கூட வந்து கரு தங்காமல் போகக்கூடாது, எல்லாருமே ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நானும் ப்ரேயர் பண்ணுவேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். கொஞ்சம் லேட் ஆச்சுனாலும் நிச்சயமாக உங்களுடைய கேள்விக்கான பதில் வந்து கிடைச்சிரும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.